சற்று முன் மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் திடீர் வாபஸ். பாஜகவின் வெற்றி செல்லாது. வெளியான திடீர் அறிவிப்பு. அதிர்ச்சியில் உறைந்து போன அதிகாரிகள். அதாவது மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல்கள் நடத்தப்பட்டு நேற்றைய தினம் வாக்கு எண்ணிக்கைகளும் முடிவுக்கு வந்தது. அதன் முடிவில் மகாராஷ்டிராவில் பாஜகவும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணியும் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காங்கிரஸ் கூட்டணியின் வெற்றி என்பது இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் பாஜக மீது பொதுமக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை பெரிதளவில் சரிந்திருக்கிறது என்று காங்கிரஸ் கட்சியினர் கூறி வருவதை இந்த ஜார்க்கண்ட் மாநில தேர்தல் முடிவுகள் வெளிக்காட்டியுள்ளது. ஆனால் அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தால் மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக கூட்டணி அதிரிபுதிரியான பிரம்மாண்ட வெற்றியை பெற்றுள்ளது. ஆமாங்க, இந்தியாவில் அதிக சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட மாநிலங்களில் ஒன்றுதான் மகாராஷ்டிரா. இங்கே இருநூத்தி எண்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரம்மாண்ட சாதனையையும் படைத்திருக்கிறது. இந்தளவுக்கு ஒரு வெற்றியை பாஜகவினரே எதிர்பார்க்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதிலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் கடந்த இருபது ஆண்டுகளாக பாஜக ஆட்சிதான் நடைபெற்று வருகிறது. அப்படியிருந்தும் கூட இவ்வளவு பெரிய வெற்றி என்பது பாஜக மீது பொதுமக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை காட்டுகிறது என்று பாஜகவினர் இந்த வெற்றியை மாறுதட்டி கொள்கின்றனர். அதே சமயம் மகாராஷ்டிராவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகளை விட நாற்பத்தொன்பது தொகுதிகளில் இந்த முறை அதிகமாக வெற்றி பெற்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் மகாராஷ்டிராவில் இந்த முறை வழக்கமாக பதிவாகும் வாக்குகளை விட ஆறு சதவீத வாக்குகள் அதிகமாக பதிவாகியிருந்தது. arasiyal வரலாற்றில் எப்போதெல்லாம் வழக்கத்தை விட அதிகமாக வாக்குகள் பதிவாகிறதோ அப்போதெல்லாம் ஆளும் கட்சி மீது அதிருப்தி இருப்பதாகவே எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் மகாராஷ்டிராவிலோ அப்படியே தலைகீழாக மாறியிருக்கிறது. ஆறு சதவீத வாக்குகள் அதிகமாக பதிவாகியிருந்தும் பாஜகவே அதிக வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இதனால் இது குறித்து எதிர்க்கட்சிகளில் பலரும் குற்றச்சாட்டுகளை வைத்து வருகின்றனர். இதனால் வாக்கு இயந்திரத்தில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டுள்ளதா அல்லது பாஜகவினர் ஏதேனும் தில்லுமுள்ளு செய்துள்ளார்களா என்று சோதனை செய்ய வேண்டும் என்று எதிர்த்தரப்பினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதன் காரணமாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் இது குறித்து விசாரணையை மேற்கொள்ள இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் பாஜகவின் இந்த நம்ப முடியாத வெற்றி என்பது பல சந்தேகங்களுக்கும் வழிவகுத்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, பாஜகவின் இத்தகைய வெற்றி சரியான முறையில் கிடைத்த வெற்றிதானா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.